தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தல் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது. நடிகர் சங்க நிர்வாகிகளின் பதவிக்காலம் கடந்த மார்ச் 19, 2025 அன்று முடிவடைந்த நிலையில், கடந்த 2024 செப்டம்பர் மாத பொதுக்குழு கூட்டத்தில் மேலும் 3 ஆண்டுகளுக்கு பதவியை நீட்டிக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை எதிர்த்து நடிகர் நம்பிராஜன் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அதில், பொதுக்குழு முடிவுகளை ரத்து செய்து நீதிமன்ற நீதிபதியை ஆணையராக நியமித்து தேர்தல் நடத்த வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இதற்கிடையில், நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் vishal சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பதிலில், 25 கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டடப்பணி நடைபெற்று அதில் 60% முடிவடைந்துள்ளதாகவும், இந்நிலையில் தேர்தல் நடத்தினால் கட்டுமான பணிகள் பாதிக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து தேர்தல் நடத்துவதில் என்ன சிக்கல் உள்ளது என உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பி வழக்கின் விசாரணையை வரும் செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. இதுபோன்ற சட்ட ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.